உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆங்கில புத்தாண்டிலிருந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். சிம்ம ராசி மதிப்பிலும் முதன்மை, இறப்பிலும் முதன்மை, நிர்வாகத்திலும் முதன்மை, நீரில் பஞ்சபூதத்துக்கும் முதன்மை, எல்லாத்திலும் முதன்மையாக இருக்கணும். இந்த குடும்பத்தில் நான் சொல்கிறது தான் செய்யணும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குடும்பத்தில் தான் மட்டும் சொல்வதை பிறர் கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்ற தைரியம் குடும்பத்தில் நம்பிக்கை விதையை விதைப்பது யார் தெரியுமா? சிம்ம ராசிக்காரவங்க. அக்காலாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, ஒன்றுபட்ட சகோதரியாக இருந்தாலும் சரி, ரெண்டுபட்ட சகோதரன் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நான் சொல்கிறத கேட்குறியா, சட்டம் தான் பாயும். அந்த நிர்வாக திறமைக்கு உள்ளவங்க, அந்த ஆதிக்கத்துக்குரியவங்க, சிம்மத்தினுடைய ஆதிக்கத்துக்குரியவங்க. அப்போ ஆதிக்கம் போது பிரச்சனைகள் வரத்தானே செய்யும். உதாரணத்துக்கு அவர் மூத்தவராக இருப்பாங்க. மூத்தவர் வந்து சொல்கிறத கேட்கணும்னு எனக்கு என்ன கணக்காக இருக்குது, எனக்கு தலைவிதியாக இருக்குதுன்னு இளையவன் கேட்பான். என்னடா அண்ணனை எதிர்த்து பேசுகிற அப்படிங்கிற உணர்வுகள் தான் அவர் குடும்பத்துக்குள்ள. அந்த லௌகீகம் பிரிந்து விடும், சகோதரத்தன்மையுடைய பாசத்தை இழக்கக்கூடிய நேரம். இதில் முற்ப முற்பகுதியில் சிம்மராசி நேயர்களுக்கு முற்பகுதி மிக சிறப்பாக அமையும். முற்பகுதி மிக சிறப்பாக அமையும், மிக கவனம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய முப்பது மூணுக்கு அடுத்து அஷ்டமத்து சனி. அப்போ அஷ்டமத்து சனி போது எப்படி கடகத்துக்கு சொன்னோம், உங்களை தீண்டாத தீண்டத்தகாத அளவுக்கு உங்களை வச்சிருக்காங்கன்னு சொன்னோம்ல, குடும்பத்தில் ஒதுக்கி வச்சிருக்கோம்ல, அந்த அளவுக்கு சிம்ம ராசி ஒதுக்கி வைப்பாங்க. அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும்ல. அதுக்கு தானே ஜோதிடத்தில் வர்றீங்க, அதுக்கு தானே கேட்க வர்றீங்க சுவாமிகிட்ட, அதுக்கு தானே இதை பதிவு படுறோம் உங்களுக்கு. அப்போ அஷ்டமத்து சனி வரும்போது அண்ணன் தம்பி உறவு மிக முக்கியம். அந்த உறவு முறிவுக்கு காரணமாகிவிடக்கூடாது. அர்த்தநாரீஸ்வரர், நங்கநல்லூரில் இருக்கக்கூட அர்த்தநாரீஸ்வரர் கும்பிடுங்க. அந்த நங்கநல்லூர் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர், அந்த ஆஞ்சநேயர், இது ஆஞ்சநேயராவது இப்போ வந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் நங்கநல்லூர் இருக்கக்கூடிய அந்த அர்த்தநாரீஸ்வரர் வந்து பேசிக்கலியாக எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரருக்கு இங்கே இதுக்கு சம்பந்தம் உண்டு என்று வரலாற்று சொல்ற. அந்த வரலாற்றை எடுத்து பாருங்க. அப்படிப்பட்ட சென்னை வாழ் மக்கத்தில் நங்கநல்லூர் இருப்பாங்க.
அந்த கோயம்புத்தூர் அந்த ஏற்க அங்கே பக்கம் உள்ளவங்கெல்லாம் திருச்செங்கோடு போங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்காங்க, அங்கேயும் ஒரு அர்த்தநாரீஸ்வரர் இருக்காங்க, அப்போ அவரை கும்பிடுங்க. அந்த பெருமாள் கோயில் பக்கத்தில் ஆதி பெருமாள் இருப்பார், ஆதி ஆதி வெங்கடேச பெருமாள் இருப்பார், அது பக்கத்தில் இருக்காங்க. அப்படி இதுக்கு ஒரு அந்தந்த ஏரியாவில் போங்க. அதுக்காக கோயம்புத்தூரில் கன்னியாகுமரி இருக்கவங்க உங்களுக்கு சென்னைக்கு நான் வர சொல்லலை, அந்தந்த பகுதியில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கும்பிடுங்க. கோயம்புத்தூர் பக்கத்தில் சங்கர நாயனார், சங்கரநாராயணன் இருக்கார். சங்கரன் ச சங்கரன் கோவில், சங்கரன் கோவில் சங்கரலிங்கம் தானே, சங்கரலிங்கம் தானே. மாமனும் மச்சான் தானே சேர்ந்துருக்காங்க. மாமான் இருந்தானா தா மைத்தினி இருந்தானா அப்படிங்கிறோம்ல. அப்போ மனைவி தானே, தங்கச்சி தானே, மகாவிஷ்ணு தங்கச்சி தானே அர்த்தநாரீஸ்வரர் வர்றாரு. அப்போ அவங்க சங்கர நாராயணனை கும்பிடலாம். இது அதை விட பலம் பெற்றது. ராகுக்கு எதுக்கு சிறப்பு பெற்றது, சங்கரநாராயணனுக்கு சிறப்பு பெற்றது. ரொம்ப ஆடி தபசு, அம்பாளுடைய தபசு இருந்து விரதம் இருந்து சாபம் ஈட்டக்கூடிய இடம் சங்கரன் கோவில், சங்கரன் கோவில், சங்கர நாராயணர் கோவில். அப்படிப்பட்ட கோவில் வழிபாடு சென்றுங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதுக்கடுத்து தீர்வு, அரச இலை, தேவதாறு, தும்பை, துளசி, தும்பை, வில்வம். சிவன் கோயிலுக்கு போங்க, ஒரு ரெண்டு தும்பை, ஒரு தும்பை பூ கிடைக்கலாம், தும்பை இலையை வச்சுக்கோங்க, பாதத்தில் போடுங்க. சிவனுக்கு ரொம்ப பிடிச்சது தும்பை. வில்வத்தை விட பன்மடங்கு அருள் கொடுப்பது தும்பை. அரச இலை, அரச இலை எங்கே இருந்தாலும் எடுத்து கொண்டு போய் கொடுங்க. அரசு சம்பந்தப்பட்ட உத்தியோகம், அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அரசியல் சம்பந்தப்பட்ட வேலை, நிர்வாகம் சம்பந்தப்பட்ட வேலைக்கு அரச இலையை கொண்டு நீங்கள் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்தால் உச்சத்துக்கு வந்துடுவீங்க. வீட்டில் வணங்கக்கூடிய படிகலிங்கம் பூஜை, சிவபுராணம், லிங்காஷ்டகம் பாராயணம் செய்யுங்க. படிகலிங்க பூஜை, சிவபுராணம், லிங்காஷ்டகம் பாராயணம் பண்ணுங்க.